எல்லா தமிழ் மக்களுக்கும் வணக்கம். என் பேர் ஷீபா. Welcome to Sheeba சமையல். இன்னைக்கு நம்ம வீட்டு சமையலில் டைம் பாஸ் ரெசிபியான பாஸ்தா தான் செய்ய போகிறோம். அதுவும் ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியாக செய்ய போகிறோம். ஃபஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பாஸ்தாவை நம்ம வேக வச்சு எடுத்துக்கிடலாம். நான் இன்றைக்கி 3/4 கிலோவுக்கும் அதிகமாக தான் செய்ய போகிறேன். அந்த பேக்கெட்டில் பார்த்தீங்கன்னா தண்ணி டபுள் மடங்கு வைக்க சொல்லியிருப்பாங்க. நீங்களும் தண்ணி தாராளமாக சேர்த்துக்கோங்க. தண்ணி நல்லா சூடேறவும் உப்பும் எண்ணெயும் சேர்த்துக்கோங்க. அது நல்லா கொதி வர டைமில் நம்ம பாஸ்தாவை இது கூட சேர்த்துக்கலாம். எண்ணெய் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த பாஸ்தா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நம்மளுக்கு இருக்கும். அப்புறம் உப்பு போட்டு வேக வைக்கிறது, அப்போ தான் அதில் நல்லா உப்பு பிடிச்சி நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். முதல்ல தண்ணி பார்த்தீங்கன்னா நிறைய இருந்தது மாதிரி இருக்கும். ஒரு 15-20 நிமிஷம் இதை குக் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் குறைய செய்றீங்கன்னா ஒரு 7-8 நிமிஷம் குக் பண்ணாலே போதும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு நல்லா தண்ணியை உள்ளிழுத்து பாஸ்தா நல்லா பெருசாக வந்து இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு பாருங்க. இது குழைவாகவும் நீங்கள் ஆக்கிறாதீங்க. இப்போ நல்லா தண்ணியை வடிகட்டிட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு திரும்பவும் எண்ணெய் சேர்த்து இதை நல்லா சாஃப்டாக கரண்டியை வச்சு கலந்து விட்டுக்கோங்க. திரும்பவும் எண்ணெய் சேர்க்கறது எதுக்குன்னா அது வாடாமல் இருக்கும். அதே சமயத்தில் அது வந்து நல்லா ஒன்னோட ஒன்று ஒட்டாமல் திரும்பவும் நம்மளுக்கு உதிரியாக கிடைக்கும். அதுக்காக தான். இப்போ அடுத்த ஸ்டெப்பாக பாத்திரத்தை சூடுபடுத்தி பாதி எண்ணெயும் பாதி பட்டரும் சேர்த்துக்கோங்க. பட்டர் ஆப்ஷனல் தான். பட்டர் நல்லா உருகி வரவும் இஞ்சி பூண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகால அந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற விதையை நீக்கிட்டு சேர்த்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு காரம் இருக்காது. நான் வந்து கொஞ்சம் அதிகமாக செய்கிறதுனால எல்லாமே அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துருக்கிறேன். நீங்கள் கம்மியாக செஞ்சீங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் குறைச்சிக்கோங்க. இப்போ இதை லைட்டாக அப்படி சாஃப்டாக குக் பண்ணி எடுக்கவும் நான் இன்றைக்கி பெரிய சைஸில் இருக்கிற பல்லாரி ஒன்று இது மாதிரி பொடிசாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். எல்லா காய்கறிகளுமே நம்ம ரொம்ப குக் பண்ணணுங்கிறது கிடையாது. இந்த அளவுக்கு நம்ம குக் பண்ணி எடுத்தால் போதும். நான் இன்றைக்கி பாஸ்தாவை ரொம்ப ஹெல்த்தியாக செய்யணுங்கிறதுக்காக நான் நிறைய காய்கறிகள் சேர்த்துருக்கிறேன். இவ்வளோ காய்கறிகள் சேர்க்கணுங்கிறது கிடையாது. உங்ககிட்ட என்னென்ன காய்கறிகள் இருக்கோ அதை நீங்கள் சேர்த்துக்கிடலாம். எல்லாத்தையும் நல்லா ஒன்று போல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இன்னைக்கு பீன்ஸு, கேரட்டு, கேப்சிகம், பட்டாணி, ஸ்வீட் கார்ன், தக்காளி பழம் சேர்த்துருக்கிறேன். இதில் உங்கள்கிட்ட எது இருக்கோ அதை மட்டும் நீங்கள் சேர்த்திங்கனாலே போதும். அப்படி இல்லைன்னா நீங்கள் முட்டை போட்டு குக் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா சிக்கனோட போட்டு செய்கிறதா இருந்தால் செஞ்சுக்கிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா சாஃப்டாக இதை நம்ம வதக்கி எடுத்துக்கிடுவோம். ரொம்பவே குக் பண்ணி எடுக்கணுங்கிறது கிடையாது. நம்ம இதை லைட்டாக அப்படி ஒரு 5-6 நிமிஷம் குக் பண்ணதுக்கப்புறமா நம்ம இதில் மசாலா சேர்க்க போகிறோம். அதனால மசாலாலையும் இது நல்லா நின்று வெந்து வரும். நீங்கள் மூடி போட வேண்டாம். மூடி போடாமல் பக்கத்தில் இருந்து லைட்டாக இதை மாதிரி ஒரு 2-3 முறை நல்லா கலந்து விட்டு குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ மசாலா பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா தனி மிளகாய்த்தூள், தனியாத்தூள், கரம் மசாலா, கொஞ்சம் சீரகத்தூள் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் வந்து இதில் குழம்பு மிளகாய்த்தூள் மட்டும் சேர்க்கிறதா இருந்தால் கூட சேர்த்து செய்யலாம், டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். அப்படி இல்லைன்னா இதில் எந்த அளவுக்கு காரம் நீங்கள் சேர்க்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் தனி மிளகாய்த்தூள் மட்டும் செய்கிறதா இருந்தால் கூட போட்டு செய்யலாம். இப்போ இந்த காய்கறிக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம பாஸ்தாக்கு தேவையான உப்பு போட்டு வேக வச்சுருக்கிறோம். ஒவ்வொரு சமயத்துலையும் நீங்கள் உப்பை பார்த்து பக்குவமாக போட்டு சேர்த்துக்கோங்க.
இப்போ அந்த மசாலாவை போட்டு மசாலாவுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணி எடுத்துக்கோங்க. காய்கறிகள்லாம் அதே சமயத்தில் ரொம்ப வந்து நம்மளுக்கு சாஃப்டாக வெந்து வந்துடாமல் கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இந்த சமயத்தில் நான் டொமேட்டோ சில்லி கெச்சப் சேர்த்துருக்கிறேன். இதில் நீங்கள் டொமேட்டோ சாஸு, சோயா சாஸு, அப்படியே சில்லி சாஸ் எதுனாலும் சேர்த்துக்கலாம். அது உங்களுடைய விருப்பம் தான். இது சேர்க்கும் போச்சில் இன்னுமே நல்லா அது வந்து கொல கொலன்னு இருந்தது மாதிரி இருக்குமா, சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது அப்படியே ஒரு 3-4 நிமிஷம் நல்லா இதை வதக்கி எடுத்துக்கோங்க. வதக்குனதுக்கு அப்புறமா நம்ம இதில் குக் பண்ணி வச்சுருக்கிற பாஸ்தாவை சேர்த்துக்கலாம். அது கூட கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸும் கொஞ்சம் மிளகுத்தூளும் சேர்த்துருக்குறேன். இதெல்லாம் ஆப்ஷனல் தான். நல்லா ஸ்பைஸியாக சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இதெல்லாம் சேர்த்துக்கிடலாம். அடுத்ததாக கொஞ்சம் கொத்தமல்லி தழைகள் நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அது தாராளமாக சேர்த்துக்கிடலாம். இது வந்து காரம் வந்து அந்த அளவுக்கு உள்ளுக்குள்ளே எடுபடாது. ஒருவேளை நீங்கள் வந்து கொஞ்சம் காரம் அதிகமாயிட்டீங்க அப்படின்னா ஒன்றும் இல்லை, ஒரு 3-4 முட்டையை நல்லா நீங்கள் சாஃப்டாக அப்படியே பொரிச்சு எடுத்து இது கூட குக் பண்ணி சேர்க்குறா இருந்தால் சேர்த்துக்கிடலாம். அப்படி இல்லைன்னா சிக்கனோட நீங்கள் வேக வச்சு நீங்கள் அதோட சேர்க்குறா இருந்தால் சேர்த்துக்கிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இறக்குற சமயத்தில் ஒரு அரை எலுமிச்சம்பழத்தோட சாறையும் சேர்த்துட்டு இறக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே டேஸ்டியான ஹெல்த்தியான பாஸ்தா நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சு. இதை நீங்கள் வச்சுட்டு ஆறுனதுக்கப்புறம் சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காது. நீங்கள் செஞ்ச உடனே சூடாக இதை எடுத்து நீங்கள் பரிமாறிடுங்க. அப்போ தான் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்கள்லாம் சாப்பிட்றதா இருந்தால் நான் சொன்ன மாதிரி நீங்கள் காரத்தெல்லாம் ரொம்பவே கம்மி பண்ணி சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக இதே மெத்தடில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள், உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்.
செஞ்சு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனில் தம்ஸ் அப் கொடுத்துருங்க. தம்ஸ் அப் கொடுத்த கையோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வியூவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இன்னொரு வீடியோவில் இன்னொரு வித்தியாசமான சுவையான மணமான ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா, பபாய்.